அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூ இல்லை. நான் என்ன கேட்குறேன், இல்லை இப்போ வந்து அவர் வந்து டிஃபேம் போட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாரு.
1 கோடி 1.5 கோடி இழப்பு ஏற்பட்டுன்னு சொல்றீங்க.
ஏன் அதை வந்து அவரோட, இல்லை ஒரு நிமிஷம், அவரோட குழந்தைங்கிறத வந்து அவருக்கு தோணலையா?
12 கோடி இழப்பு ஏற்பட்டு.
இப்போ நான் அலிகேஷன் போடுறேன்னு சொல்லிட்டு என்னை வந்து கார்னர் பண்ணுறீங்க, பட் அது வந்து அவரோட குழந்தை அப்படிங்கிறது அவருக்கு அது மைண்டில் ஸ்ட்ரக் ஆகவே இல்லையா?
இல்ல மேடம், நீங்க ஹேஷ்டேக் போட்டதுனால 12 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதா அவங்க நீதிமன்றத்தில் வாதம் வச்சிருக்காங்க.
அந்த கம்பெனி சொல்கிறாங்க.
அதெல்லாம் உள்ள ஜட்ஜ்மெண்ட்ல கொடுப்பாங்கங்க. ஓகேவா? Thanks for your support.
இப்ப நீங்க கொடுத்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கல, அடுத்தது வேற என்ன ஸ்டெப்? நீங்க உங்க வழக்கு தொடர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இல்ல டிஜிபி அலுவலகம் வழக்கமா இறுதியா காவல்துறையோட தலைவர்கிட்ட தான் மனு கொடுப்பாங்க. நீங்க கமிஷனர்கிட்ட கொடுத்த நடவடிக்கை இல்லை, அடுத்தது எங்க போக போறீங்க, என்ன நடவடிக்கை?
நான் வந்து அடுத்து அதான் சொன்னேன், நான் எனி எக்ஸ்ட்ரீம் லெவல் நான் இந்த குழந்தைக்காக நான் ஃபைட் பண்ணுவேன். அது நான் வந்து
சோசியல் மீடியாவில் அந்த வீடியோஸ் எடுப்பீங்க, ரிமூவ் பண்ண போறீங்களா இல்லை?
நான் ஏன் ரிமூவ் பண்ணணும்? இது வந்து அவரோட குழந்தைங்க, நான் ஏன் ரிமூவ் பண்ணணும்? நான் அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன், நான் பப்ளிக்காக அதை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன். இந்த குழந்தைக்கு அப்பா madhampatty rangaraj, அதை நான் ஏன் நான் டெலிட் பண்ணணும் சொல்லுங்க?
மேடம், நீங்க சொல்றீங்க ஒவ்வொரு வரியிலையும் எனது குழந்தைக்காக போராடுறேன்னு. பட் அந்த ஒரு ஒரு ஃபீலோ அவர்கிட்ட எதுவும் இல்லாத.
அதுதான் இல்லை, நீங்க அவரெல்லாம் கேள்வி கேட்கணும். இன்னைக்கு தப்பு பண்ணிட்டு அவர் வந்து ஜாலியா இருக்கிறாரு, சுத்துறாரு. ஆனா அதுல பாதிக்கப்பட்ட பெண்ணை தானே நீங்க எல்லாருமே வந்து கார்னர் பண்றீங்க. ஏன் ஒரு ஆணை கேள்வியே கேட்க மாட்டேங்கிறீங்க? இப்போ சாரும் சொல்றாரு, இல்ல சாரும் சொல்றாரு இல்ல.
இல்ல அவர் செய்தியாளர் சந்திப்பு வச்சு அவர்கிட்ட கேட்க தான் போறோம். அதுல மாற்று கருத்து இல்லை. இப்ப உங்களுக்கான பெண்கள் உரிமை பேசக்கூடிய அமைப்புகளோ.